الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم

السلام <Mile dizzy stato> عليكم <especially m maybe swimming> <but Guys> புனித ரமலான் திருநாளில் உங்களை சந்தித்து பேசுகிற எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்கள் அனைவருக்கும் ரமலான் திருநாள் நல்வாழ்த்துக்கள் இந்த ரம்ஜான் வந்து இஸ்லாமியர்கள் முக்கிய கடமையான மூன்றாவது கடமை ரமலான் மாதத்தில் முப்பது நாள் புனித நோம்பு இருப்பது இந்த முப்பது நாளும் இஸ்லாமியர்களாகிய நாங்கள் என்ன புனித ரமலான கடுமையாக இருந்து மனதையும் உள்ளத்தையும் தூய்மைப்படுத்தி இறைவனை நோக்கி வழிபட்டு கொண்டிருக்கோம் இந்த ரமலான் மாதத்தில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு மிகவும் சந்தோஷம் பத்திரிகையாளர் உங்களுக்கு ரமணான் திருநாள் நல்வாழ்த்துக்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இஸ்லாமிய சகோதரர்கள் மட்டும் இல்லாம மத சகோதரர்கள் எல்லாருமே ஈத் முபார்க்கு ஈத் முபார்ன்னு சொல்கிறப்ப தமிழ்நாட்டுல நம்ம எவ்வளோ ஒத்துமையா இருக்கும்னு தெரியுது நம்மள எந்த மதவாத இயக்கமும் நம்மளால் பிரிக்க முடியாது உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை ரமணா திருநாள் நல்வாழ்த்துக்கள் சார் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சார் விஜய் சார் வந்து இப்போ ஒரு பொதுக்குழு போட்டு பேசுறாரு மேடையில ஏறி பேசும்போது ஒரு அரசியல் தலைவராக பேசுறாரு மேன் கம் த மேன் மேக்கோ பட் ஐ எம் கோ ஃபார் எவர் சொல்றாரு பட் அது எழுதின ஆர்த்தர் வந்து வில்லியம்ஸ் ப்ளேக் அப்படின்னு சொல்றாரு பட் அது எழுதின ஆர்த்தர் வில்லியம்ஸ் ப்ளேக் இல்லை ஆல்பர்ட் டென்னிஸ் ஜான்றது தான் எழுதியிருக்காரு ஏன்னா ஒரு அரசியல் தலைவர் வந்து ஒரு இடத்துல பேசும்போது ஏன்னா நானே ஒரு குவி பேச்சு தான் பேசுவேன் அது தெரிஞ்சுட்டு தான் நம்ம பேசுவோம் தப்பாக பேசினா அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அது கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுக்கணும் அவர் தப்பு தப்பா தப்பு தப்பா எல்லாத்தையும் பதிவிடுறாரு அப்படி பதிவிடுறது ரொம்ப தப்பு விஜய் சாருக்கு நான் சொல்லிக்கிறேன் உங்ககிட்ட நிறைய அரசியல் புலிகள் இருக்காங்க நீங்க எழுதி படுக்கிறப்ப நீங்க வாட்டி செக் பண்ணீங்க செக் பண்ணி படிச்சீங்கன்னா நல்லா இருக்கும் இது மாதிரி தப்பு தப்பா பேசுறது இனிமேல் அதை தவிர்க்கணும்னு சார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ன அவர் ஒருத்தர் தான் சார் எம்ஜிஆர் வந்து அரசியல் அனுபவங்கள் பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் பேரஞ்சினர் கலைஞர் கருணாநிதி இவர்களோட நண்பர்களாக இருந்து அரசியல் பயன்படும் இவருக்கு அரசியல் இப்போ சேகர்பாபு அண்ணன் சொன்ன மாதிரி மத்திய அமைச்சர் சேகர்பாபு சொன்ன மாதிரி அரசியலில் வந்து ஒரு குழந்தை விஜய் சார் அவங்க கிட்ட இருக்க பசங்களுக்கு யாருக்குமே ஓட்டு இருக்கான்னு கூட தெரியாது அவங்க வச்சு எலக்ஷன்ல சந்திக்கணும் எடுப்போம் வரி ஏற்பு ஜிஎஸ்டி பத்தி பேசுறாரு பட் அவங்களே மேடையில சொல்றாங்க நாங்க வந்து ஐநூறு கோடி சம்பளம் ஆயிரம் கோடி சம்பளம் இன்னைக்கு சென்னையை சுத்தி இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத திருமண மண்டபங்கள் எல்லாம் விஜய் சார் தான் இங்க வடபழனி போரூர் எல்லாமே அவருடைய திருமண மண்டபங்கள் தான் இருக்கு அவருக்கு எத்தனை சுத்த இருக்கு அசையம் சொத்து அசையா சொத்து இருக்கு இதெல்லாம் வருமான வரி அவர் காட்டுறாரா காட்டலையான்னு தெரியல பட்டு இதெல்லாம் அவர் தான் மற்ற விஷயத்துல அவர் பேச முடியும் திமுகவுக்கு சரியான எதிர்கட்சி நாங்க தான் என்ற மாதிரி இப்படி அரசியலுக்கு தான் வந்திருக்காரு ஆனால் கிட்டத்தட்ட ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள் திமுக எதிர்கட்சி அதிமுக வந்து திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் நினைச்சிருக்கோம் அவங்க வேணா ரவுடிதான் இருக்கிறவங்க எத்தனை பேருக்கு ஓட்டு இருக்கு அவங்களுக்கே தெரியாது ஓட்டு இல்லாதவங்களை வச்சு நான் வந்துருவேன்னு சொல்றது எந்த அளவுக்கு நடக்குன்னு தெரியல ஆனா விஜய் சார் அவருடைய தன்னம்பிக்கையை அவர் வெளிக்காட்டுறாரு பட் தேர்தல் முடிவு பண்ணும் அவருக்கு என்ன பரிசு கொடுக்கணும்னு சொல்லி தேர்தல் தான் முடிவு பண்ணும் ஏசி தலைவர் ஆனால் தேசிய தலைவர் இப்ப டைட்டில் போட்டுட்டு இருக்கா இந்த மாசம் ரிலீஸ் டேட் வந்துருவா நான் அடுத்தது ஒரு பெரிய படம் பண்ணிட்டு இருக்கேன் அதே நான் அறிவிக்கிறேன் எல்லாருக்கும் நம்ஜா நல்ல வாழ்க்கை